கரூர் மாவட்ட பாஜக தலைவர் செந்தில்நாதன் தன்னை பற்றி ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் பேசியதற்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், செந்தில்நாதன் பேசிய வீடியோவை பகிர்ந்து பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்ற மன உறுதியோடு இந்த வீடியோவை வெளியிடுவதாக கூறியுள்ளார். அப்பொழுதுதான் சமூகம் இப்படிப்பட்ட அழுகிப்போன மனநிலை உள்ள ஆண்களுக்கு எதிராக காட்டமான எதிர்வினையை ஆற்ற முடியும் என தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு சொந்த திறமை, உழைப்பு, அனுபவம், கண்ணியம் என எதுவுமே இருக்காது, இருக்கக்கூடாது என்று செந்தில்நாதன் நினைப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பெண்களை மௌனமாக்க பொதுவெளிகளில் இருந்து, தலைமைத்துவத்திலிருந்து வெளியேற்றவே இந்த ஆபாச தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அவர் கூறியுள்ளார். பெண்கள் மட்டுமல்லாமல் ஒரு சமூகமாக இதுபோன்ற இழி செயல்களை, அழுகிப்போன மனநிலையை, ஆபாச தாக்குதல்களை, பெண்களுக்கு எதிரான அரசியல் சித்தாந்தங்களை நாம் எதிர்க்க வேண்டும் என்றும் கேள்வி கேட்க வேண்டும் என்றும் ஜோதிமணி வலியுறுத்தியுள்ளார்.